எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் அதிபதி யாரு தெரியுங்களா? குரு பகவான். குரு கொடுப்பார், எவரை தடுப்பார். குரு கொடுத்தா கோடி கோடியாக கொடுத்துருவார். குரு பார்த்தா கோடி நன்மை. இதுபோல நவகிரகத்திலேயே சுபகிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான் முதலிடத்தில் இருக்கிறார். குரு பகவானுக்கு எப்பயுமே ஒரு தனித்துவம் உண்டு. ஒரு உதாரணம், குரு பகவான் ஒரு சிலருக்கு மற்றவங்களுக்கு கெடுதல் கூட பண்ணனாலும், ஆனால் இந்த தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கும் மீன ராசியில பிறந்தவங்களுக்கும் எப்பயுமே குரு வந்து கெடுதல் பண்ணவே மாட்டார். ஏன்னா அவருடைய சொந்த வீடு, அவருடைய பிள்ளைகள் மாதிரி பார்த்துக்குவார். சரிங்களா? அப்ப இந்த தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் இப்ப எங்க இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரத்துல 3வது பாதத்துல ரிஷப ராசியில 48 டிகிரியில சந்திரனுடைய நட்சத்திரம் வாங்கி ரிஷப ராசியில் இருக்கிறார். சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டம் இன்னைக்கு வந்து தனுசு ராசிக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு எத்தனாவது இடத்துல இருக்கிறாரு? 6வது இடத்துல இருக்கிறார். ஆறாவது பாவகத்தில் இருக்கிறார். 6ஆம் இடம்னா என்ன? அதாவது வம்பு, வழக்கு, கோர்ட்டு, பஞ்சாயத்து, அவமானம், மெயின கடன். தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, தனுசு ராசிக்கு அப்படி இருக்க போகுது, இப்படி இருக்க போகுது, அது நடக்குது, இது நடக்குது, நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. ஆனா கிட்டத்தட்ட இந்த 2024வது வருஷம், போன 2024வது வருஷம் 5வது மாசம் 1ஆம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட மே மாசம் 1ஆம் தேதியிலிருந்து இந்த 9 மாசத்துக்கு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு முதல்ல ஒன்று வேலை வாய்ப்பு பறி போயிருக்கும், இல்லது கடன் பிரச்சனை ஆயிருக்கும், இல்லை குடும்பத்துக்குள்ளார வீண் சங்கடங்களை கொடுத்துருப்பாரு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வளர்ச்சி முழுக்க முழுக்க கெடுத்திருப்பார். காரணம் என்னன்னா 6ஆம் இடத்துல போய் உங்க ராசிக்கு அதிபதி குரு பகவான் உட்கார்ந்துருக்கிறார், ரோகஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறார். இதையும் தாண்டி ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹெல்த், உடல் ஆரோக்கியத்தை கெடுத்திருப்பார். சரிங்களா? சொல்றவங்க நல்லா சொன்னாங்க, ஆனா எனக்கு நல்லா இல்லையே, அந்த கேள்விக்கு தகுந்த மாதிரி தான் இந்த உடைய 9 மாச காலமாகவும் தனுசு ராசிக்காரங்க சிரமப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. இதையும் தாண்டி நான் நல்லா இருக்கிறேங்கன்னு சொன்னா அதுக்கு 2% பேர் தான். 1% தன் சொந்த கையூனி கரணம் போட்டு சாதிச்சவங்க தன்னம்பிக்கையோட. ரெண்டாவது அதாவது அப்பா அம்மா அண்ணன் தம்பி பூர்வீக சொத்து கண்டு சப்போர்ட்ல கொண்டு முன்னேறினவங்க. இந்த 2 பேரை தவிர 3 டிகிரிக்கு 4 டிகிரி முடிச்சிருந்தாலும் படிப்புல பிரச்சனை, கவர்மெண்ட் வேலையை செய்துட்டு இருந்தாலும் வேலையில பிரச்சனை, கல்யாண காட்சி முடிச்சிருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ளார சங்கடம், புத்திர பாக்கி கொடுத்திருந்தாலும் தேவையில்லாத விரயங்கள், ரெண்டாவது மாச கண்டா கரண்ட் பில்லு கட்டுறமோ இல்லையோ மருந்து மாத்திரை செலவுகள். அதாவது எப்படி சொல்றதுன்னா மாடு கறக்க பூனை குடிக்க கரெக்டாக போச்சு. இந்த மாதிரி ஒரு நிலைமை 9 மாசமா தனுசு ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் சிரமம்தான். ஆனால் அடுத்தது எப்ப சாமி எங்களுக்கு நல்லா இருக்குது அந்த கேள்வி நீங்க கேட்டீங்கன்னா, உங்களுடைய முழுமையான நேரம் எப்ப நல்லா இருக்குதுன்னா 5வது மாசம் 14ஆம் தேதிக்கு மேல உங்க நேரம் சூப்பரா இருக்குது. 5வது மாசம் அதாவது மே மாசம் 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி ஆகிறார். அந்த குரு பெயர்ச்சி ஆகும்போது ரிஷப ராசியில் இருக்கிற குரு பகவான் மிதுன ராசிக்கு போறாரு. மிதுன ராசிக்கு குரு போனார்னா குருவுடைய பார்வை 5, 7, 9ஆம் இடத்தை பார்ப்பார். அப்ப மிதுன ராசியில இருந்து 5ஆம் இடமா பார்த்தீங்கன்னா துலா ராசி பார்ப்பார். சுக்கிரனுடைய வீடுன்னு சொல்லக்கூடிய துலா ராசி பார்ப்பார். அப்ப 5ஆம் வீட்டை பார்க்கிறாரு. அடுத்தது 7ஆம் இடமா உங்க ராசி பார்க்கிறாரு. குருவுடைய சொந்த வீடான தனுசு ராசியை பார்க்கிறாரு. அடுத்தது 9ஆம் இடம்னா கும்பராசி பார்க்கிறாரு. இப்ப கும்பராசிக்காரங்களுக்கு இப்ப ஜென்மச்சனி நடந்துட்டு இருக்குது. இப்ப அடுத்தது ஜென்மச்சனி பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் 29ஆம் தேதி கும்பத்துல இருக்கிற சனி பகவான் மீன ராசிக்கு போறாரு. அப்ப ஜென்மச்சனி முடிஞ்சது அப்படின்னா பாதச்சனி அவங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடும். அந்த பாதச்சனி நடக்கும்போது குருவுடைய பார்வை கும்பராசி மேல படும்போது 5, 7, 9, 5ஆம் இடமா புத்திரஸ்தானத்தை பார்க்கிறாரு, 7ஆம் இடமா கலஸ்தரஸ்தானத்தை பார்க்கிறாரு, 9ஆம் இடமா பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறாரு உங்க ராசிக்கு அதிபதி குரு பகவான். அப்ப இந்த மூணுமே தனுசு ராசிக்காரங்களுக்கு நடக்கும். தனுசு ராசிக்கு குழந்தை பாக்கியம் இல்லையா? நிச்சயம் இந்த உடைய அதாவதுன்றது மே மாசம் 14ஆம் தேதியிலிருந்து அடுத்து 2026 மே மாசம் வரைக்கும் குரு பார்வை உங்களுக்கு பார்க்கறதுனால புத்திர பாக்கியம் கண்டிப்பா பெருகும். ஆண் இருந்து பெண் இல்லைன்னு சொல்றவங்களுக்கு, பெண் இருந்து ஆண் இல்லைன்னு சொல்றவங்களுக்கு குழந்தை பாக்கியம் பெருகும். அடுத்தது 7ஆம் இடமா பார்க்கறதுனால திருமண யோக காரகம் நல்லா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு மிதுனத்திலிருந்து டைரக்டா உங்களுக்கு 7ஆம் இடமும் உங்க ராசி பார்க்கறாரு, கலஸ்தரஸ்தானத்தை பார்க்கறாரு. எனக்கு கல்யாணம் 1க்கு 2 கல்யாணம் கூட நான் பண்ணணுங்க, பிரிஞ்சு போயிட்டாங்க, இறந்துட்டாங்க, டைவர்ஸ் ஆயிட்டாங்க, மொத்தத்தில் நாங்கள் சேர்ந்து வாழலாம்னு சொல்றவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 3வதா முயற்சி பண்ணா கூட கண்டிப்பா நடக்கும். அப்ப திருமணம் நல்லதா நடக்கும், புத்திர பாக்கியம் கிடைக்கும், அதே மாதிரி திருமணம் நடக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9ஆம் இடமா பார்க்கறாரு. 9ஆம் இடம்ன்றது பாக்கியஸ்தானம், அப்பாவுடைய வீடு, பிதுருஸ்தானம்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தை பார்க்கறாரு.
அப்ப இது வரைக்கும் தந்தையும் ஜாதகரும் ஒரு இடத்துல இருந்தா, அதாவது தந்தையும் பிள்ளையும் ஒரு இடத்துல இருந்தா குடிக்கிற கஞ்சிக்கு கூட பஞ்சம்தான். ஏதோ ஒரு சூழ்நிலையில கண்டிப்பா தொழில் முடங்கி போயிருக்கும், வருமானம் இருந்திருக்காது, தேவையில்லாத பிரச்சனை சிலர் அடிக்கடி கூட நடந்திருக்கலாம். ஏன்னா இந்த 9 மாசமா இப்படிதான் நடந்துட்டு இருக்குது. எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளின்ற நிலைமையில தான். அப்ப உங்களுக்கு 9ஆம் இடமா பார்த்தா அந்த அப்பா பிள்ளை உறவு நீடிக்கும், சேர்றதுக்கு வாய்ப்புண்டு, அவங்களால வரக்கூடிய அந்த பெனிஃபிட் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். சொத்து கிடைக்கலாம், ஆதாயம் கிடைக்கலாம், ஆதரவு கிடைக்கலாம், சப்போர்ட்டு கிடைக்கலாம். மொத்தத்துல அப்ப பிரிஞ்ச குடும்பம் ஒன்னா சேரலாம். அப்ப உங்களுக்கு மே மாசம் 14ஆம் தேதிக்குள்ளார சேர்ந்தாங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு சாதகமா இருந்தாலும் பல பேருக்கு இது பாதகமான நேரம் தான். சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா நான் படிச்சிருக்கிறேனுங்க, எனக்கு பலன் இல்லை, வேலை இல்லை, நான் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறேங்க, இந்த மாதிரி புலம்பிகிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் தயவு செய்து நான் என்ன சொல்றேன்னா, மார்ச் 29 வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. குரு பயிற்சி ஆனார் அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா இப்போ உங்களுக்கு சகாய சனி நல்லதுதான் பண்றாரு. சகாய சனியாக இருந்தால் அடுத்தது சுகஸ்தானியாக மாறுறாரு, சுகஸ்தானத்துக்கு போறாரு. அப்படி போனார்னா தாய், தாய்க்கு பின் தாரம், யார் வகையில உங்களுக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கலாம். சரிங்களா? அதனால எப்படின்னா சகாய சனி கொஞ்சம் கண்டிப்பாக நல்லா இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நான் என்ன சொல்றேன்னா, இந்த பிப்ரவரி மாதம், அதாவது 100% பேருக்கு வந்து 9 மாச காலமாக நீங்கள் சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தாலும், படித்த படிப்புக்கு உண்டான வேலை இல்லாமல், கிடைச்ச வேலைக்கு உண்டான சம்பளம் இல்லாமல், குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல், ஒவ்வொரு வருட பலன், ஒவ்வொரு மாத பலன், ஒவ்வொரு கிரக பயிற்சி, ஒவ்வொரு வக்கர பயிற்சி, ஒவ்வொரு வக்கர நிவர்த்தி பயிற்சி, இது எல்லாமே பார்க்குறீங்க. ஏன்னா ஏதோ ஒரு சூழ்நிலை நமக்கு நல்லா இருந்துராதா, நல்லா இருந்துட மாட்டோமா, எதிர்பார்ப்பு இருக்குதான் செய்யுது. ஆனால் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்மளுடைய சுய ஜாதகம் ஒன்று நல்லா இருந்தா மட்டும்தான் நம்ம ரினிவல் ஆக முடியும், அப்டேட் ஆக முடியும், அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். ஆனா இந்த தனுசு ராசிக்கு அதிபதி குரு குருன்னு சொல்றமா தவிர, ஆனா குரு பகவான் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கெடுதல் பண்ணல, நல்லது பண்றாரு. ஆனா இருந்தாலும் கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா இந்த 9 மாச காலமாவே நான் சொல்ற மாதிரி உழைப்புக்கு தகுந்த உயர்வில்லை, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லை, வேலைக்கு தகுந்த சம்பளம் இல்லை, படிப்புக்கு தகுந்த வேலை இல்லை, குடும்பத்துக்கு தகுந்த அளவுக்கு நிம்மதி இல்லை. வீட்டுக்கு வந்தால் வேலைக்கு போகலாம், வேலைக்கு போனால் வீட்டுக்கு வரலாம், இந்த மாதிரி நிலைமை தான். சரிங்களா? இருந்தாலும் உங்களுக்கு ருண ரோக சத்ரு, அதாவதுன்றது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குருவா இருக்கிறாரு. குரு பகவான் ருணரோக சத்ரு குருவா இருக்கிறது கண்டிப்பா ஒரு நல்லது தான். அதே மாதிரி சகாய சனி அதுவும் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லது தான். இதையும் போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஜாதகம் ஒருத்தருக்கு நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பழமொழி சொல்லுவாங்க, தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்ட நாள் ஒற்றை மண்ணு தானே ஒட்டும்.
அதுபோல் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துக்கு அதிபதி சூரிய பகவான் 2ஆம் இடத்துல உங்களுக்கு வந்து தனஸ்தானம், அதாவது வந்து குடும்பஸ்தானம், கல்வி ஸ்தானத்தில் போய் உக்காந்துருக்கிறதுனால கண்டிப்பாக படிப்பு நல்லா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி வெளிநாடு போகணும், வெளி மாநிலம் போகணும் நினைக்கிறவங்களுக்கு இது சாதகமான நேரம் தான். அரசியல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நேரமும் ஒரு சாதகமான நேரம் தான். ஆர்ட்ஸு, இன்னைக்கு ஓவியம், இரும்பு, இயந்திரம், கலை கருவிக்கு சம்மந்தப்பட்ட தொழில், இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான நேரம் தான். எப்படி பார்த்தாலும் அதாவதுன்றது வந்து இந்த தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு முழுமையான ஒரு நேரம், அதாவது மார்ச் 29க்கு மேலே கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி வந்து குரு பார்வை மாறின வாட்டி பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்வாதாரம் கண்டிப்பாக மாறும். அதாவது நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி நல்லா இருக்கும். இது வரைக்கும் எப்படின்னா ஒரு பாதையில் போயிட்டு இருக்கிறீங்கன்னா பழக்கமில்லாத பாதையில் பயணம் பண்ணுற மாதிரி சிரமத்திலேயே போயிட்டு இந்த 9 மாதம். ஆனால் இந்த உடைய மே மாதம் 14ஆம் தேதிக்கு மேலே பழக்கப்பட்ட பாதையில் பயணம் பண்ணுற மாதிரி உங்களோட பயணம் சுகமாக இருக்க போகுது, பயணம் பிரகாசமாக இருக்க போகுது. நீங்கள் அனுபவித்து பார்த்து என்னன்றது சொல்லுங்கள். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலி நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.